இந்தியாவில், இந்தியா முழுவதும் எல்லா மாநிலங்களிலும் பெண்களுக்கு இருக்கும் குடும்ப வன்முறைகளை களைவதற்காக சட்டம் இருக்கிறது. பொதுவெளிகளிலே கூட அடிப்பதும், பெற்றோர் வீட்டில் சென்று என் மனைவியாக இருக்கும்பொழுது இங்கு எப்படி நீ இருக்கலாம் என்று மோசமான விஷயங்களை பேசி அழைத்து வருவதும் போன்ற வன்முறைகள் இருந்தால் பாதுகாப்பு உத்தரவுகள் பெறலாம். இந்த வசிப்பிட ஆணை என்பது அதே வீட்டில் இருக்கலாம், ஆனால் அவர் கொடுமைப்படுத்த முடியாது. அதே வீட்டில் இருக்கலாம், கட்டாயப்படுத்த முடியாது. அந்த வீட்டை போல் அதற்கு இணையான சமமான வேறு ஒரு வீடை வாடகைக்கு பிடித்து அந்த கணவனே அதற்கு பணம் செலுத்த வேண்டும். மாதமானால் இத்தனை ரூபாயை அவர்களுடைய ஜீவனாம்சத்திற்கு, வாழ்க்கை ஆதாரத்திற்கு தர வேண்டும் என்பது பொருளாதார ஆணை. பொருளாதார ரீதியாக தேவையானவற்றை தரமாட்டேன் என்கிறார், அவருடைய செலவுகளுக்கு செய்கிறார், வீண் செலவு செய்கிறார். இப்பொழுது பல இடங்களில், பல குடும்பங்களில், பல நேர்வுகளில் குடிப்பழக்கம் என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு எதிரியாக குடும்பங்களினுடைய நிம்மதிக்கும் பொருளாதார வாழ்க்கைக்கும் எதிராக இருக்கிறது. அப்படிப்பட்ட நிலைமைகளில் அந்த பெண்கள் மெயின்டெனன்ஸ் ஆர்டர், பொருளாதார உத்தரவுகளை அவர்கள் கோரி பெறலாம். உளவியல் ரீதியான பாதிப்பை, வன்முறையை அந்த பெண்களுக்கு செலுத்துவதாக இருக்கும் பொழுது பாதுகாவல் உத்தரவு, உடனடியாக குழந்தைகளை அம்மாவிடம் தா, மனைவியிடம் கொடுங்கள் என்று போடக்கூடிய ஒரு உத்தரவையும் இந்த சட்டத்திலே பெற முடியும். அதற்கு கஸ்டடி ஆர்டர்ஸ், பாதுகாவல் உத்தரவு என்று பெயர். ஒரு குடும்பத்திற்குள் அமைதியாகவும் சிரித்த முகங்களுடன் வேலையும் செய்து கொண்டு சம்பாதித்துக் கொண்டு போகின்ற பெண்களுக்கு இந்த வன்முறைகள் அன்றாடம் தினம் தினம் நிகழ்த்தப்படுகிறது. இந்த சட்டம் என்ன சொல்கிறது என்றால், எனக்கு வன்முறை வேண்டாம், வாழ்க்கை வேண்டும் என்று சொல்கிற பெண்களுக்கு வாழ்க்கையில் இருக்கும் வன்முறைகளை களைவதற்காக மட்டுமே இது ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அப்பொழுது ஒரு சமூகத்தில் மாற்றம் வர வேண்டும் என்றால் அவரவராக திருந்த வேண்டும் என்பது சாத்தியமில்லாத ஒன்று. எதையெல்லாம் சமூகத்தில் திருத்த முடியவில்லையோ, மாற்ற முடியவில்லையோ அதற்கெல்லாம் சட்டம் போட்டு அதை ஒழுங்குபடுத்துவது என்பதுதான் எல்லா சமூகங்களுக்குமான பொது விதி. அப்படித்தான் எங்கும் குடும்ப வன்முறை நிகழ்த்தாதீர்கள் என்கிற அற போதனைகள் எல்லாம் போதுமானதாக இல்லாமல் இருக்கும் பொழுது இந்தியாவில், இந்தியா முழுவதும் எல்லா மாநிலங்களிலும் பெண்களுக்கு இருக்கும் குடும்ப வன்முறைகளை களைவதற்காக சட்டம் இருக்கிறது. என்ன தீர்வுகள் எல்லாம் இந்த சட்டத்தில் பெறலாம்? இது ஒரு பெரிய கேள்வி. அந்த பெண் பாதுகாப்பு உத்தரவை பெறலாம். நான் பிரிந்து செல்கிறேன் என்று சொன்னாலும் கூட அதை எப்படி நீ பிரியலாம், என் மனைவி நீ பிரியவே வாய்ப்பில்லை என்று கட்டாயப்படுத்துவதும் இழுத்து வருவதும் அடித்து பொதுவெளிகளிலே கூட அடிப்பதும், பெற்றோர் வீட்டில் சென்று என் மனைவியாக இருக்கும்பொழுது இங்கு எப்படி நீ இருக்கலாம் என்று மோசமான விஷயங்களை பேசி அழைத்து வருவதும் போன்ற வன்முறைகள் இருந்தால் பாதுகாப்பு உத்தரவுகள் பெறலாம். இது வெளிநாடுகளிலும் ஐரோப்பிய நாடுகளிலும் ஸ்டே அவே ஆர்டர் அல்லது ஸ்டாப் வயலன்ஸ் ஆர்டர் என்று சொல்வார்கள். அதாவது வன்முறையை நிறுத்து என்கிற உத்தரவு.
அவர்களிடமிருந்து தள்ளி நில் என்கிற ஒரு உத்தரவு. இது பெண்களுக்கு மட்டுமல்லாமல் அந்த பெண்களிடம் அவர்களுடன் இருக்கக்கூடிய சிறு குழந்தைகளையும் கூட பள்ளிக்கூடங்களில், அலுவலகங்களில், பொது இடங்களில் அங்கெல்லாம் கூட சென்று இவர்களை தொல்லைப்படுத்தக்கூடாது என்று இந்த நபர்களிடமிருந்து தள்ளி நில்லுங்கள், அவர்கள் பக்கம் போகாதீர்கள், பாதுகாப்பு ஆணை என்பது வழங்கப்படும். இது போன்ற ஆணைகளை கணவனோ அல்லது குடும்பத்தில் இருக்க மற்ற ஆண்களோ, சில நேரங்களில் ஒரு தங்கைக்கு எதிராக அண்ணன், ஒரு மகளுக்கு எதிராக தந்தை, இவர்களும் கூட பல்வேறு காரணங்களுக்காக இப்படிப்பட்ட வன்முறைகளை செலுத்தும் போது குடும்பம் என்கிற வார்த்தை திருமண வாழ்க்கை மட்டுமல்ல, தான் பிறந்த குடும்பத்தையும் சேர்த்துதான் இந்த சட்டம் சொல்கிறது. அப்படி இது போன்ற இந்த பாதுகாப்பு உத்தரவு என்பது பெண்கள் மீதான உடனடியான வன்முறைகளிலிருந்து தங்களை தப்பித்துக் கொள்வதற்கும் காத்து கொள்வதற்குமான உத்தரவுகளாக இருக்கிறது. இந்த உத்தரவை ஒரு பெண் நீதிமன்றத்திலே கோரி பெறலாம். அடுத்த உத்தரவு அவர்களுக்கான இருப்பிட ஆணை, அதாவது வசிப்பிட ஆணைன்னு சொல்லுவோம், ரெசிடென்ஷியல் ஆர்டர். ஒரு பெண் வீட்டில் இருக்கும்போது பல நேரங்களில் சண்டைகள் இரவுகளில் தான் நடக்கும். அந்த சண்டைகளில் அந்த ஆண்கள் வீட்டை விட்டு வெளியே போ என்பதுதான் முதல் அஸ்திரமாக பயன்படுத்துவார்கள். அந்த நேரத்தில் எங்கேயுமே போக முடியாது. பத்து மணி ஆகிவிட்டது, பதினோரு மணி ஆகிவிட்டது, குழந்தைகள் தூங்குகிறார்கள், நான் எங்கே வெளியே போவேன் என்று சொல்லும் பொழுது, அப்படியானால் சொன்ன பேச்சை கேள், அப்படியானால் என் வன்முறைக்கு நீ எதிர்ப்பு தெரிவிக்காதே, இதுதான் அடுத்த விஷயமாக இருக்கிறது. அப்பொழுது இந்த வசிப்பிட ஆணை என்பது அதே வீட்டில் இருக்கலாம், ஆனால் அவர் கொடுமைப்படுத்த முடியாது. அதே வீட்டில் இருக்கலாம், கட்டாயப்படுத்த முடியாது. அந்த வீட்டை போல் அதற்கு இணையான சமமான வேறு ஒரு வீடை வாடகைக்கு பிடித்து அந்த கணவனே அதற்கு பணம் செலுத்த வேண்டும். இவையெல்லாம் தான் இருப்பிட ஆணைகளினுடைய உள்ளடக்கம். இப்படி ஒரு ஆணையை அந்த பெண் பெறலாம். இன்னும் குறிப்பாக அந்த பெண் திருமணமாகி வசித்து வந்த வீட்டில் அவர்கள் இருப்பதற்கும் வன்முறை செய்யும் ஆண் வெளியே அனுப்புவதற்கும் கூட இந்த சட்டத்திலே இடம் உண்டு. இதற்கான உத்தரவுகளை யார் பாதிப்பு செலுத்துகிறார்களோ அந்த எதிர்வாதி வெளியே செல்லலாம், வெளியே செல்ல வேண்டும், வெளியே தங்கியிருங்கள், உள்ளே போகாதீர்கள் என்று கூட நீதிமன்றம் உத்தரவு போட முடியும். இதெல்லாம் தான் இருப்பிட ஆணைகளை பெண்களுக்கு வழங்குவதற்காக இந்த சட்டத்தில் வழிவகை செய்யப்பட்டுள்ளது. மூன்றாவதாக ஒரு பொருளாதார ஆணை. மாதமானால் இத்தனை ரூபாயை அவர்களுடைய ஜீவனாம்சத்திற்கு, வாழ்க்கை ஆதாரத்திற்கு தர வேண்டும் என்பது பொருளாதார ஆணை. அதாவது ஒரு ஜீவனாம்சம் என்பதோ அல்லது வாழ்க்கை பொருளுதவி என்பதோ ஐந்து அம்சங்களை உள்ளே இறக்கி இருக்கிறது. உணவு, உடை, இருப்பிடம், கல்வி, மருத்துவம். இந்த ஐந்து விஷயங்களையும் உள்ளடக்கியதுதான் ஒரு பொருளாதார ஆணை, அதாவது ஜீவனாம்ச உத்தரவு. அந்த ஆண் எல்லாவற்றையும் தான் சம்பாதிப்பவராக இருக்கலாம், இந்த பெண் வேலைக்கு போகாதவராக இருக்கலாம், அல்லது வேலைக்கு போய் சிறிய அளவிலே சம்பாதிப்பவராக இருக்கலாம். எப்படி இருந்தாலும் இப்படி பிரிந்து விட்ட அல்லது வன்முறை இருக்கக்கூடிய குடும்பங்களில் பொருளாதார ரீதியாக தேவையானவற்றை தரமாட்டேன் என்கிறார், அவருடைய செலவுகளுக்கு செய்கிறார், வீண் செலவு செய்கிறார். இப்பொழுது பல இடங்களில், பல குடும்பங்களில், பல நேர்வுகளில் குடிப்பழக்கம் என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு எதிரியாக குடும்பங்களினுடைய நிம்மதிக்கும் பொருளாதார வாழ்க்கைக்கும் எதிராக இருக்கிறது. அப்படிப்பட்ட நிலைமைகளில் அந்த பெண்கள் மெயின்டெனன்ஸ் ஆர்டர், பொருளாதார உத்தரவுகளை அவர்கள் கோரி பெறலாம். இந்த உத்தரவுகள் வெறும் உணவு, உடை, இருப்பிடத்திற்கு மட்டுமல்லாமல் அவர்களுடைய மருத்துவத்திற்கும் குழந்தைகளின் கல்விக்கும் சேர்த்ததுதான். இது மட்டுமல்லாமல் மிக குறைந்த அளவிலே ஒரு பிச்சைப்படுவதை போல் அந்த கணவர் கொடுத்துவிட்டு அவருடைய வன்முறையை தொடரலாம் என்று நினைக்க முடியாது. ஏனென்றால் சட்டம் அந்த ஆணினுடைய வருமானத்திற்கு ஏற்றாற்போல் அதிகபட்சம் மூன்றில் ஒரு பங்கு கல்விக்கு தனியாக செலவு செய்ய வேண்டும் என்றெல்லாம் கூட இப்பொழுது சட்டமும் தீர்ப்புகளும் அப்படி மாறி வந்திருக்கின்றன. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று துவக்கத்தில் உச்சநீதிமன்றத்தில் ஒரு குறிப்பிட்ட ஒரு வழக்கு, ரஜினேஷ் வர்சஸ் நேஹா என்கிற ஒரு தீர்ப்பில் எப்படியெல்லாம் எவ்வளவு தொகையை எப்படிப்பட்ட நேர்வுகளில் இந்த கணவன்மார்கள் தர வேண்டும் என்பதை பற்றி மிக தெளிவான ஒரு உத்தரவை இந்தியா முழுவதற்கும் இந்த ஜீவனாம்ச சட்டத்தை மிக அருமையாக வடிவமைக்கப்பட்ட ஒரு சட்டமாக மாற்றிய ஒரு பெருமை அந்த தீர்ப்புக்கு இருக்கிறது. இப்பொழுது எல்லா நீதிமன்றங்களிலும் எந்த ஒரு பெண்ணும் எந்த ஒரு குழந்தையும் எந்த வயதான பெற்றோரும் ஜீவனாம்சத்திற்காக தன்னுடைய கணவனிடமோ தந்தையாரிடமோ மகன்களிடமோ கோரிக்கை வைத்தால், மகளிடமும் கோரிக்கை வைக்க முடியும். கோரிக்கை வைத்தால் எப்படி அதை பார்க்க வேண்டும், எவ்வளவு தொகை தர வேண்டும், எவ்வளவு குறை குறைந்த நாட்களில் இந்த உத்தரவு தர வேண்டும் என்பதை பற்றியெல்லாம் கூட இந்த தீர்ப்பிலே தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படி நாம் ஏற்கனவே பாதுகாப்பு உத்தரவு, இருப்பிட உத்தரவு, பொருளாதார உத்தரவு போல குழந்தைகளை பற்றி கொண்டு நீ வெளியே போ என்று சொல்லும் பொழுது மிகப்பெரிய ஒரு உளவியல் சிக்கலை, மிகப்பெரிய ஒரு உளவியல் ரீதியான பாதிப்பை, வன்முறையை அந்த பெண்களுக்கு செலுத்துவதாக இருக்கும் பொழுது பாதுகாவல் உத்தரவு, உடனடியாக குழந்தைகளை அம்மாவிடம் தா, மனைவியிடம் கொடுங்கள் என்று போடக்கூடிய ஒரு உத்தரவையும் இந்த சட்டத்திலே பெற முடியும். அதற்கு கஸ்டடி ஆர்டர்ஸ், பாதுகாவல் உத்தரவு என்று பெயர். இவையெல்லாம் தொடர்ச்சியாக நீண்ட நாட்கள், குறைந்த நாட்கள் ஒரு குடும்ப வன்முறையில் பாதிப்பில் அந்த பெண் இருந்தால் அந்த பாதிப்பிற்காக இதற்கெல்லாம் இழப்பீட்டு ஆணை, காம்பன்சேஷன் ஆர்டர்ஸ் என்பதையும் பெற முடியும். இப்படி ஒரு ஐந்து விதமான வன்முறைகளை பற்றி இந்த சட்டம் பேசுகிறது. ஐந்து விதமான தீர்வுகளை, அவர்களுக்கான நிவாரணங்களை பற்றி பேசுகிறது. இவையெல்லாம் ஒவ்வொரு பெண்களும் தாங்கள் வசிக்கக்கூடிய அல்லது தன் கணவன்மார் வசிக்கக்கூடிய அந்த பகுதிகளிலே இருக்கக்கூடிய நீதித்துறை நடுவர்னு சொல்லக்கூடிய மேஜிஸ்ட்ரேட் கோர்ட், முதல் நிலை ஒரு கிரிமினல் நீதிமன்றம் என்கிற அந்த இடத்திலே போட முடியும். அவர்கள் ஒரு குடும்ப நீதிமன்றங்கள் எந்த அவர்களுடைய மாவட்டத்திலே எங்கிருக்கிறதோ அந்த பகுதியில் வசித்தால் அங்கும் கூட அவர்கள் அதை போட முடியும். எனவே இப்படிப்பட்ட உத்தரவு எதற்காக இருக்கிறது என்றால் பெண்களுக்கான சமத்துவமற்ற நிலைமையை மாற்றுவதற்காக, பெண்களுக்கு அவர்களுக்கு அதிகாரப்படுத்துவது, எம்பவர்மெண்ட், அவர்களுக்கான ஆளுமையை, அதிகாரத்தை அதிகப்படுத்துவதற்காகவும் அவர்களுக்கான மனித மாண்புகளோடு வாழக்கூடிய அடிப்படை வாழும் உரிமையை உத்தரவாதப்படுத்துவதற்காகத்தான் இது போன்ற சட்டங்கள் நம் நாட்டிலே வந்திருக்கின்றன. இன்னும் குறிப்பாக ரெண்டாயிரத்தி ஐந்திலிருந்து தான் வந்தாலும் கூட இந்த சட்டம் பெரிய அளவிலான குடும்பத்திற்குள் இருக்கும் வன்முறைகளை களைவதற்காக பெண்கள் ஒரு படியை எடுத்து வைத்தால் ஒரு உதவிகரமாகவும் அதற்கான ஒரு டூல் என்று சொல்வோம், அதற்கான ஒரு வாய்ப்பாக இந்த சட்டத்தை பயன்படுத்தி கொள்ள முடியும். சட்டம், நீதிமன்றம், காவல்துறை இவர்களெல்லாம் எப்படி செயல்படுகிறார்கள் என்பது வேறு விஷயம். இன்னொரு நிகழ்விலே கூட அதை பற்றி நாம் பேசலாம். ஆனால் நீதிமன்றத்தில் நேராக செல்வதற்கும் காவல் நிலையத்திற்கே செல்லாமல் ஒவ்வொரு மாவட்டத்திலும் பாதுகாப்பு அதிகாரி என்ற ஒரு அதிகாரி இந்த சட்டத்தில் நியமிக்கப்பட்டிருக்கிறார். இந்த சட்டத்தின்படி அந்த அதிகாரிக்கு சென்று நேராக நேராக நீதிமன்றத்திற்கு போகலாம். ஏனென்றால் நம்முடைய ஆண்மைய ஆணாதிக்க சமூகத்தில் இருக்கக்கூடிய சிந்தனை என்னவென்றிருக்கிறது என்றால், ஒரு பெண் காவல் நிலையத்துக்கு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டா வாழ்க்கை இனிமேல் கிடையாது, போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் நீ போயிட்ட, இனிமே உனக்கு வாழ்க்கை இல்லை என்பது எவ்வளவு பெரிய வன்முறை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். காவல் நிலையம் எதற்கு இருக்கிறது? தவறு செய்தால் கேள்வி கேட்பதற்கு, தவறு செய்தால் நடவடிக்கை எடுப்பதற்கு, தவறு செய்தவர்கள் மீது ஒரு கிரிமினல் வழக்கை பதிவதற்காக காவல்துறை இருக்கிறது. ஒரு பெண் தனக்கு ஏற்பட்ட ஒரு குற்றத்திற்கு எதிராக காவல்துறைக்கு போய்விட்டால் அவளுக்கு இருக்கக்கூடிய முதல் ஆபத்து தன் வாழ்க்கையை இழக்க நேரிடும். இது ஒரே ஒரு உதாரணம் போதும். இந்த சமூகம் இன்னும் பெண்களுக்கு எதிரானதாக, பெண்களுடைய வன்முறைகளை மையப்ப நியாயப்படுத்துவதாகவும், ஆண்களுடைய வன்முறையை நியாயப்படுத்துவதாகவும், பெண்களுடைய வன்முறை இப்படித்தான் இருக்கும், அமைதியாக செல் என்று சொல்லக்கூடிய ஒரு பேட்ரியார்கல் சமூகமாக இருக்கிறது என்பதற்கு மிகப்பெரிய உதாரணம். அதனால்தான் இந்த சட்டத்தில் காவல் நிலையம் கூட செல்ல வேண்டாம், நீங்கள் இந்த சட்டத்தில் இருக்கக்கூடிய நிவாரணங்களை பெறுவதற்கு கலெக்டர் அலுவலகத்திலே இருக்கக்கூடிய பாதுகாப்பு அலுவலர், புரொடெக்ஷன் ஆபீசர் என்கிற ஒரு அதிகாரியை சென்று சந்தியுங்கள், நீதிமன்றம் செல்லுங்கள். நீதிமன்றத்தின் உத்தரவுகளை ஒரு சிவில் உத்தரவாக, அதாவது அவரை ஒரு குற்றவியல் வழக்கில் கணவனை அல்லது ஒரு தந்தையை அல்லது சகோதரரை ஒரு ஆண் குடும்ப உறுப்பினருக்கு எதிராக போடாமல் அதை ஒரு சிவில் வழக்காக மட்டுமே நீங்கள் போட்டு நிவாரணங்களை பெறலாம் என்று சொல்கிறது. ஏனென்றால் கிரிமினல் வழக்காக போடும் பொழுது பெண்ணுக்கான பாதிப்பு மிக அதிகமாக மாறுகிறது என்பதற்காகத்தான் இது அடிப்படை உரிமை, வாழ்வதற்காக இருக்கக்கூடிய உரிமை, கண்ணியத்துடன் வாழ்வதற்கான உரிமை என்பதை பற்றி மிக தெளிவாக இந்த சட்டம் சொல்வதால் இந்த சிவில் உரிமைகளை, இந்த குடியுரிமைகளை இந்த சட்டத்தின் மூலம் பாதுகாக்க வழிவகுக்கிறது. இதில் மிக குறுகிய காலத்தில் பெற்றுக்கொள்ளலாம் என்பதும், இந்த சட்டத்திற்கு ஒரு நிவாரணம் பெறுவதற்கு அந்த பெண் போகும் பொழுது வழக்கரை வழக்கறிஞரை வைத்துக் கொள்வதற்கு வழி இல்லை என்றால் ஒவ்வொரு தாலுகா அளவிலும், ஒவ்வொரு மாவட்ட அளவிலும், ஒவ்வொரு மாநில அளவிலும், எல்லா நீதிமன்றங்களிலும் இலவசமாக பெண்களுக்கென்று வழக்கு நடத்துவதற்கான ஒரு சட்டமும் இருக்கிறது. அதாவது ஆஹ் சட்ட உதவி ஆணைய சட்டம் என்று சட்ட உதவி செய்வதற்காக ஒரு ஆணையம் அமைக்கப்பட்டிருக்கிறது. அதற்கான வழக்கறிஞர்கள் அதிலே இருக்கிறார்கள். ஒரு பெண்ணும் கூட ஒரு ரூபாய் செலவில்லாமல் இதற்காக நீதிமன்றத்தை அணுகி ஒரு உத்தரவை பெற முடியும். இதற்கான வழிமுறை எல்லாம் மிகவும் சிரமமாக இருக்கலாம், கடினமாக இருக்கலாம், சரியான ஆட்கள் அல்லது போதாமைகள் இருக்கலாம். ஆனால் புரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், இது ஒரு நியாயமான கோரிக்கை. வன்முறை இல்லாத குடும்ப வாழ்க்கை ஒரு பெண்ணின் அடிப்படை உரிமை, அவளுடைய அவளுடைய அடிப்படை கோரிக்கை இது. சட்டம் ஏற்றுக்கொள்ளக்கூடியது. இதற்காக பிரத்யேக சட்டம் இருக்கிறது, நடைமுறையும் இருக்கிறது. வழிவகைகள் எல்லாம் சிரமமாக இருக்கிறது. ஏனென்றால் நூறு பெண்கள் பாதிக்கப்பட்டால் பத்து பெண்கள் கூட இதற்கான கோரிக்கைகளை முன்வைத்து நீதிமன்றங்களுக்கு செல்வதில்லை. தொண்ணூறு பெண்கள் அமைதியாக போவதால் இன்னும் பெரிய மாற்றங்கள் நிகழவில்லை. ஒரு பத்து பெண்கள் என்பது ஐம்பது பெண்களாகவோ அறுபது பெண்களாகவோ மாறும்போது சமூகமே தன்னுடைய கருத்தாக்கங்களை, தன்னுடைய வேல்யூஸ் என்று சொல்லக்கூடிய மதிப்பீடுகளை மாற்றிக்கொள்ளும். அப்படி இருக்கும் பொழுது சட்டங்களை ஒரு சமூக மாற்றத்திற்கான, தன்னுடைய வாழ்க்கை மாற்றத்திற்கான, தன்னுடைய வாழ்க்கையினுடைய தகுதியும் தன்னுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அடிப்படை உரிமைகளை பெற்றுக்கொள்வதற்காக ஒவ்வொரு பெண்ணும் பயன்படுத்த முடியும் என்பதுதான் இதனுடைய அடிப்படை. சட்டம் என்ன சொல்கிறது என்று பார்த்து விட்டோம். நாம் இதை நடைமுறைப்படுத்த தொடங்கலாமா?